திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சி மூலமாக எந்த ராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும், குடும்ப ஒற்றுமை, பங்காளி உறவுகளுள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள், குடும்பம் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட இந்த குடும்பம் ஒற்றுமையாக வாழும், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் யாருக்கு கிடைக்கும், குல தெய்வம் உங்கள் வீட்டுக்கு எப்படி வரப்போகிறாங்க, அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ராசி லக்னம், அதற்குண்டான கிரகங்கள் என்ன, அதே போல் அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம முதல்லையே பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் போய் பார்த்து பயன்பெறலாம். இப்போது ஒவ்வொரு ராசி லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், குழந்தை கிடைக்குமா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகம் மூலமாகவே நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் இந்த ஆறு ராசி கட்டங்களில் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் நிச்சயமாக நான் முதல்ல சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம், அதே போல் குடும்ப ஒற்றுமை, அதிர்ஷ்டம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போது குருதா குழந்தைக்குண்டான கிரகம், அவர் தான் புத்திரக்காரகன்னு பெயர். அப்போ இயற்கையாகவே குரு நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கே குரு இருந்தாலும் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது ஒரு முப்பது சதவீதம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா குருவே குழந்தைக்கு சொந்தமானவர். அப்போ அந்த குரு குருவை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக குருவினுடைய தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நிச்சயமாக குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதில் என்னென்னா, ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா, நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த இப்போ நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இங்கே இருந்தால் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுங்க, அதற்கு அதிகமாக செலவு பண்ணுங்க, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இல்லைன்னா அதை விட்டுறது பெஸ்ட்டு. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி ஸ்தானம், அதே போல் ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கிரக அதிபதிகள் திசை நடத்தினால் நிச்சயமாக கூட இந்த கிரகங்களும் உங்களுக்கு குருவினோட சப்போர்ட் பண்ணும் பொழுது இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகும். இந்த வீடியோவை ஒரு முறைக்கு ரெண்டு முறை போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறது நிச்சயமாக உங்களுக்கே புரியும். இப்போ எந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் இந்த ஆறு ராசி கட்டக்கள் கட்டத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த பலன், இந்த யோகங்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சூரியன் இந்த ஆறு ராசி கட்ட கட்டத்துக்குள்ளே எங்கே இருந்தாலும் இந்த யோகம் உண்டு. அடுத்து ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு புதன் இந்த ஆறு ராசி கட்டத்தில் எங்கே வேணால் இருக்கலாம். அடுத்து மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ளே எங்கே வேணால் இருக்கலாம். அடுத்து கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தான் இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். அப்போ இந்த செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டத்தில் எங்கே வேணால் இருக்கலாம். அடுத்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு Guru பகவான் இந்த ஆறு ராசி கட்டத்தில் எங்கே வேணால் இருக்கலாம். அடுத்து கன்னி ராசி, அதே போல் துலா ராசி, கன்னி ராசி கன்னி லக்னம், துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் தான் இந்த யோகத்தை கொடுக்க போகிறார். அப்போ சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கே வேணால் இருக்கலாம். அடுத்து விருச்சக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு Guru பகவான் தான் இந்த யோகத்தை கொடுக்கிறார். அடுத்து தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் தான் இந்த யோகத்தை கொடுக்கின்றார். அடுத்து மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் இந்த யோகத்தை கொடுக்கின்றார். அடுத்து கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா புதன் இந்த யோகத்தை கொடுக்கின்றார். அடுத்து மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இயற்கையாகவே இது கிடைக்கும். மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இது எல்லாமே இயற்கையாகவே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இந்த ஆறு ராசி கட்டத்தில் எங்கே இருக்குதோ உங்கள் ராசி லக்னத்தை பார்த்துக்கோங்க. ராசினா உடல், லக்னம்னா உயிர். அதனால் ரெண்டுமே நமக்கு பார்க்கணும். இந்த ரெண்டு ரெண்டுக்குமே கன்வெர்ட் பண்ணி நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த பலன் நூறு சதவீதம் பலிதம் ஆகும். இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்து விட்டால் நிச்சயமாக குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டு. உங்கள் வீட்டில் மழலை செல்வம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். இல்லை இந்த கிரகங்கள் இல்லை அப்படின்னா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டை தள்ளி வச்சுக்கோங்க, அல்லது கொஞ்சம் குறைவாக செலவு பண்ணி பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் தான். ஞானம், ஜோதிடம், அதே போல் அறிவு, இதெல்லாமே பிரபஞ்சத்தினுடைய சக்தி, இதெல்லாமே இந்த அஞ்சாம் இடம் தான். இந்த ஐந்தாம் இடம் வலுத்தால் மட்டும்தான் இந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கிடைக்கும். அப்போது இந்த அதிர்ஷ்டத்திற்குண்டான இந்த கிரகங்களும் இந்த ஜாதக கட்டத்தில் ஆறு ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நூற்றுக்கு நூறு பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம பெருமாள் ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம் சொல்லிட்டோம். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் பாதகாதிபதியோ அல்லது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி திசைகள் நடத்தினால், மறைந்து திசை நடத்தினால் யோகம். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாதகாதிபதி மற்றும் மறைவு ஸ்தானாதிபதிகள் மறைந்து திசை நடத்தி இந்த கிரகங்கள், நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு யோகத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.